மயக்கம் போட்டு விழுந்த சிவகாமி கிட்ட நாகநந்தி ஓடி போய் அவளோட நெத்தி பொட்டுக்கல்லையும் மூக்கு பக்கத்துலயும் கைய வச்சு பார்த்தாரு. காபாலிகைய கோபத்தோட பார்த்து, பாதகி, என்ன காரியம் செஞ்சுட்டேன்னு கேட்டாரு. சுடுகாட்டுல நடுராத்திரியில நிறைய பேய்கள் சேர்ந்து சிரிக்கிற மாதிரி காபாலிகை சிரிச்சா. அடிகளே, நான் என்ன செஞ்சேன்? நீங்க சொன்னபடி தானே செஞ்சேன். இவளோட காதலன் மாமல்லன் வீட்டுக்குள்ள வந்ததும் கொல்ல சொல்லி நீங்க தானே சொன்னீங்க. அருமை காதலனோட இந்த நிலைமைய பார்த்து இந்த கற்புக்கரசி செத்து விழுந்தா நான் என்ன செய்யறதுன்னு காபாலிகை சொல்றதுக்குள்ளேயே நாகநந்தி குறுக்கிட்டு, அசடே, மாமல்லன் இவன் இல்ல, மாமல்லனோட ரதசாரதி கண்ணபிரான் இவன். அரசனுக்கும் ரதசாரதிக்கும் கூட வித்தியாசம் தெரியாதா உனக்குன்னு கேட்டாரு. ஓஹோ, அப்படியா சமாச்சாரம்? முதல்ல மாமல்லன் வருவான், அவனை கொன்றுன்னு நீங்க சொன்னபடி செஞ்சேன். இப்போ இவன் மாமல்லன் இல்ல, அவனோட ரதசாரதின்னு சொல்றீங்கன்னு சொன்னான். இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும் போதே வாசல் கதவை வெளியில இருந்து தடால் தடால்னு கோடாரியால பிளக்குற சத்தம் கேட்டுச்சு. ரஞ்சினி, போனது போகட்டும், கடைசியா நான் கேக்குற ஒரே ஒரு உதவியை மட்டும் செய்யி. இந்த பொண்ணோட உடம்புல இன்னும் உயிர் இருக்கு, கொஞ்சம் அவகாசம் கிடைச்சா இவளை நான் பிழைக்க வச்சிருவேன். இவ நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் மாமல்லன் எப்படியும் நம்மளை தேடி வருவான். என்னோட பழி நிறைவேற வரைக்கும் இவ உயிரோட இருக்கணும். அதனால இவ எடுத்துட்டு நான் முன்னால போறேன். அதோ பல்லவ வீரர்கள் கதவை பிளக்குறாங்க, நீ கொஞ்ச நேரம் இங்கிருந்து அவங்களை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு சொன்னாரு. அடிகளே, ஒருத்தர் ரெண்டு பேர் வந்தா நான் சமாளிப்பேன். கதவை பிளந்துகிட்டு நிறைய பேர் உள்ள வந்தா நான் எப்படி தடுத்து நிறுத்த முடியும்னு கேட்டா. உன் சாமர்த்தியத்தெல்லாம் இதுலதான் நீ காட்டணும். நீ தான் சிவகாமின்னு சொல்லு. கொஞ்ச நேரம் அவங்க திகைச்சு போய் நிப்பாங்க. அப்புறம் ஏதாச்சும் சாக்கு போக்கு சொல்லு. ஒரு 10 நிமிஷம் அவங்கள தடுத்து நிறுத்தினா போதும்னு சொன்னாரு. ஆ, கள்ள பிக்ஷுவே, பல்லவ வீரர்கள் கையால என்ன சாகடிக்க பாக்குறியான்னு காபாலிகை கேட்டா. ரஞ்சினி, பல்லவ வீரர்கள்னால நீ சாக மாட்டேன்னு சத்தியம் செஞ்சு கொடுக்கறேன். உன்னை பைத்தியக்காரின்னு அவங்க விட்டுடுவாங்க. ஒரு நாளும் அவங்களால உனக்கு மரணம் வரவே வராது. சீக்கிரம் போ, இந்த ஒரு உதவி மட்டும் எனக்கு நீ செய். அப்புறம் உன்னை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன்னு சொன்னாரு. பொறாமையும் குரோதமும் நிறைஞ்ச கண்கள்னால காபாலிகை சிவகாமியையும் புத்த பிக்ஷுவையும் மாறி மாறி பார்த்துக்கிட்டே போனா. அவ வாசல் பக்கம் திரும்பி 2 எட்டு எடுத்து வச்சாலோ என்னமோ, கண்ணை மூடி திறக்கிற நேரத்துல புத்த பிக்ஷு அவர் மறைச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து காபாலிகை மேல வீசினாரு. ஓன்னு அலறிக்கிட்டே காபாலிகை திரும்பினா. அட பாவி சண்டாளா, எனக்கே துரோகம் செஞ்சுட்டியான்னு கத்திக்கிட்டே ரஞ்சனி நாகநந்தி மேல பாய வந்தா. நாகநந்தி கொஞ்சம் தள்ளிக்கிட்டதும் தலை குப்புற விழுந்துட்டா. உடனே நாகநந்தி டக்குன்னு மயக்கமடைஞ்சு கிடந்த சிவகாமியை தூக்கிக்கிட்டு வீட்டோட பின்பக்கமா போயிட்டாரு. கண்ணபிரானுக்கு எப்படி இந்த நிலைமை வந்துச்சுன்னு கொஞ்சம் பின்னாடி போய் பார்ப்போம். பொழுது விடிற நேரத்துல கோட்டைக்குள்ள புகுந்த சேனாதிபதி பரஞ்சோதி ஃபர்ஸ்ட் சிவகாமி வீட்டுக்கு போகணும்னு தான் நினைச்சாரு. ஆனா வழி கண்டுபிடிச்சு போறது அவ்வளவு ஈஸியா அவனுக்கு தோணல. நாலா பக்கமும் தீ பற்றி எரிஞ்சிட்டு இருந்த அந்த மாநகரத்தோட மக்கள் அலறிக்கிட்டும் அழுதுகிட்டும் அங்கேயும் இங்கேயும் பித்து பிடிச்சவங்க மாதிரி ஓடிட்டு இருந்தாங்க. நகரத்துக்குள்ள வந்த பல்லவ வீரர்கள் வாதாபியோட பெருஞ்செல்வத்தை கொள்ளையடிக்கிற வெறினால மதம் பிடிச்சவங்க மாதிரி அவங்கள தடுத்தவங்களெல்லாம் கொன்னு வீழ்த்துக்கிட்டு அங்கும் இங்கேயும் ஓடுனாங்க.
தீப்பிடிச்ச வீடுகளோட கூரைகள் தடதடன்னு விழுந்து வீதிகளை அடைச்சிச்சு. இந்த இடைஞ்சல்களெல்லாம் தாண்டி சேனாதிபதி பரஞ்சோதி வாதாபி நகர்ல போக வேண்டியதா இருந்துச்சு. 9 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்திருந்ததை ஞாபகம் வச்சு ஈஸியா வழி கண்டுபிடிச்சு போலான்னு பார்த்தாரு. ஆனா அப்போ நகர்ல இருந்த குழப்பத்தினால அதுவும் முடியல. பின்னாடி ரதம் ஓட்டிட்டு வந்த கண்ணபிரான் கிட்ட இதுதான் வழியான்னு அடிக்கடி கேட்டுட்டு போற மாதிரி இருந்துச்சு. கடைசியா சிவகாமியோட மாளிகை இருந்த தெருவுக்கு பரஞ்சோதி வந்தப்போ சூரியன் உதயமாயிருச்சு. அப்போ அங்க இருந்த ஒரு பெரிய கூட்டம் கலைஞ்சு போறத பார்த்தாரு. ரிஷப கொடியோட வந்த பல்லவ வீரர்களை பார்த்ததும் மக்கள் பயந்து போய் நாலா பக்கமும் சிதறி ஓடுனாங்க. சிவகாமி இருந்த மாளிகையோட வாசலுக்கு பரஞ்சோதி வந்ததும் அந்த தெருவும் வாசலும் அமைதியா இருந்ததை பார்த்தாரு. அதனால அவருக்கு ஒரு மாதிரி பயமா இருந்துச்சு. வீட்டோட கதவு சாத்தி இருக்கு, வீட்டுக்குள்ளேயோ பேர் அமைதியா இருக்கு. யாருக்காக, யாரோட சபதத்தை நிறைவேற்றி கூட்டிட்டு வர்றதுக்காக இவ்ளோ முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு வந்திருக்கோமோ அந்த ஆயன சிற்பியோட மகள் வீட்டுக்குள்ள பத்திரமா இருக்காங்களா? அவங்கள உயிரோட கூட்டிட்டு போய் கோட்டை வாசல்ல காத்துட்டு இருக்க ஆயனர்கிட்ட ஒப்படைக்கிற பாக்கியம் கிடைக்குமா? இப்படி பரஞ்சோதி நினைச்சிட்டு இருந்தப்பவே அந்த தெருவுல ரிஷப கொடியோட சில பல்லவ வீரர்கள் குதிரையில வர்றது தெரிஞ்சிச்சு. அவங்க நமக்கு தான் ஏதோ செய்தி கொண்டு வராங்கன்னு தெரிஞ்சுட்டு பக்கத்துல ரதத்துல இருந்து இறங்கி நின்றிருந்த கண்ணபிரானை பார்த்து, கண்ணா கதவை தட்டு, கதவை திறந்ததும் உள்ள போய் தேவி கிட்ட நாம தான் வந்திருக்கோம்னு சொல்லுன்னு சொன்னாரு. அதே மாதிரி கண்ணபிரானும் போய் கதவை தட்டுனான். கொஞ்ச நேரத்துல சின்ன கதவு திறந்துச்சு. கண்ணன் உள்ள போனதும் மறுபடியும் கதவு சாத்திக்கிச்சு. குதிரைகள்ல வந்த பல்லவ வீரர்கள் பரஞ்சோதி எதிர்பார்த்த மாதிரியே ஒரு செய்தி கொண்டு வந்திருந்தாங்க. இலங்கை இளவரசன் மானவன்மன் தான் செய்தி அனுப்பியிருக்கான். செய்தி என்னன்னா, சேனாதிபதியோட கட்டளைப்படியே கொஞ்சம் வீரர்களை கூட்டிட்டு போய் வடக்கு கோட்டை வாசல் வழியா வாதாபி அரண்மனையில இருந்த விலை மதிப்பில்லாத செல்வங்களை எல்லாம் தீ பிடிக்கிறதுக்குள்ளேயே வெளியேற்ற ஏற்பாடு செஞ்சான். ஆனா அரண்மனைக்குள்ளேயும் வெளியிலையும் எவ்வளவுதான் தேடினாலும் புலிகேசியை மட்டும் கண்டுபிடிக்க முடியல. அரண்மனை காவலர்களை விசாரிச்சப்போ சக்கரவர்த்தி கடைசியா அரண்மனை வாசல்ல சளுக்க வீரர்களை எல்லாம் சேர்த்து எல்லாரையும் எப்படியாச்சும் உயிர் தப்பிச்சு நாசிகாபுரிக்கு வந்து சேர சொல்லிட்டு அவர் கொஞ்சம் வீரர்களை கூட்டிட்டு தெற்கு கோட்டை வாசல் பக்கம் போனதா சொன்னாங்க. ஆனா தெற்கு கோட்டை வாசலை கைப்பத்தி காவலுக்கு இருந்த பல்லவ வீரர்கள் கிட்ட கேட்டப்போ சக்கரவர்த்தி அந்த பக்கம் வரவே இல்லைன்னு சொன்னாங்க. இதெல்லாம் கேட்ட சேனாதிபதிக்கு குழப்பம் ரொம்ப அதிகமாச்சு. வாதாபி சக்கரவர்த்தி மாதிரி வேஷம் போட்டு நடிச்சவரு நாகநந்தி தான்னு பரஞ்சோதிக்கு ஏற்கனவே தெரியும்ல. விஷ பாம்பை விட ஆபத்தான அந்த அரக்கன் ஒருவேளை சிவகாமி மூலமா பல்லவர் மேல பழி தீர்த்துக்க பாக்குறானோ, இப்போ அந்த பிக்ஷு சிவகாமிய கொடுமைப்படுத்திட்டு இருக்கானோ என்னமோ, அவங்கள யாரும் கண்டுபிடிக்க முடியாத இடத்துல ஒளிச்சு வைக்க பாக்குறானோ என்னமோ, இப்படிலாம் நினைச்சுக்கிட்டே அவர் வாசல் கதவு கிட்ட வந்தாரு. அப்ப உள்ள இருந்து ஒரு பொண்ணோட குரல் வீலுன்னு கேட்டுச்சு. அதை கேட்டதும் பரஞ்சோதி வெறி பிடிச்சவர் மாதிரி அவரோட பலத்தையெல்லாம் சேர்த்து கதவை தள்ளி திறக்க முயற்சி பண்ணாரு. அது முடியலன்னோ அங்க இருந்த வீரர்கள் கிட்ட சீக்கிரம் கோடாரிய கொண்டு வந்து கதவை பிளங்கன்னு சொன்னாரு. அடுத்த செகண்டே 5-6 வீரர்கள் கோடாரிய வச்சு கதவை பிளக்க ஆரம்பிச்சாங்க. 5 நிமிஷத்துல கதவு பிளந்து தடார்னு விழுந்துச்சு.
பரஞ்சோதியும் கொஞ்சம் வீரர்களும் உள்ள போய் முன்கட்டு ஃபுல்லா தேடுனாங்க. அங்க யாருமே இல்ல. பின்கட்டுக்கு போனதும் அங்க ஒரு ஆணும் பெண்ணும் கொல்லப்பட்டு தரையில கிடக்கிறத பரஞ்சோதி பார்த்தாரு. ஆண் உருவத்தோட முகத்தை பார்த்ததும் ஐயோ, கமலியோட புருஷனுக்கு இப்படியா ஆகணும்னு நினைச்சாரு. ஆனாலும் அதை பத்தி ரொம்ப நேரம் யோசிக்க அப்போ நேரம் இல்ல. பக்கத்துல இருந்த பொண்ணோட உடலை பார்த்தாரு. குப்புற இருந்தனால யாருன்னு தெரியல. ஒருவேளை இது சிவகாமி தேவியோ, ரெண்டு பேரையும் கொன்னுட்டு அந்த பாவின்னு சொல்லிக்கிட்டே அந்த உடம்ப புரட்டி மல்லாக்க போட்டாரு. காபாலிகையோட முகத்தை பார்த்ததும் இது சிவகாமி தேவி இல்லைன்னு ஆறுதல் வந்துச்சு. அப்போ அவ உடம்பு லேசா அசைறத பார்த்து அவர் திடுக்கிட்டு போனாரு. அடுத்த நிமிஷம் காபாலிகையோட செக்க சிவந்த கண்கள் பரஞ்சோதிய வெறிச்சு பார்த்துச்சு. மாமல்ல நீதானான்னு அவளோட உதடுகள் முணுமுணுத்துச்சு. சிவகாமிய பத்தி ஏதாச்சும் தெரிஞ்சுக்கலான்ற ஆசையில, ஆமாம் பெண்ணே, நான் தான் மாமல்லன், நீ யாரு, சிவகாமி தேவி எங்கன்னு சேனாதிபதி கேட்டாரு. இது என்ன கேள்வி, நான் தான் சிவகாமி, தெரியலையான்னு காபாலிகை கேட்டா. ஒரு செகண்ட் பரஞ்சோதி திடுக்கிட்டு போனாரு. ரொம்ப நாள் சிறையில இருந்தனால ஒருவேளை சிவகாமி தேவிக்கு சித்தப்பிரமை பிடிச்சிருச்சோன்னு தோணுச்சு அவருக்கு. சேச்சே, அப்படிலாம் ஆயிருக்காது. குண்டோதரன் ஒரு மாசத்துக்கு முன்னாடி தானே சிவகாமிய பார்த்துட்டு வந்தானோ. சத்ருகனன் காபாலிகையை பத்தி சொன்னதும் பரஞ்சோதிக்கு ஞாபகம் வந்துச்சு. அந்த காபாலிகை தான் குகை வழியா வந்து இங்க வந்துட்டா போலன்னு நினைச்சாரு. ச்சே, ஏன் பொய் சொல்ற, நீ சிவகாமி இல்ல. சிவகாமி எங்கன்னு நீ என்கிட்ட உண்மைய சொன்னா? உண்மைய சொன்னா அதுக்கு பதிலா நீ எனக்கு என்ன செய்வேன்னு காபாலிகை கேட்டா. உன் உயிரை காப்பாத்துவேன்னு பரஞ்சோதி சொன்னாரு. விஷக்கத்தி பாஞ்ச என்ன காப்பாத்த உன்னால முடியாதுன்னு அவ சொன்னா. விஷக்கத்தியா? அப்படின்னா நாகநந்தி தான் உன்னை கொன்றிருக்கணும். பெண்ணே சீக்கிரம் சொல்லு, நாகநந்தி எப்படி எந்த வழியா போனா சொன்னா உனக்காக அவனை நான் பழி வாங்குறேன்னு சொன்னாரு. நாகநந்தி மேல பழி வாங்கி என்ன பிரயோஜனம்? அந்த கள்ள பிக்ஷு என்னை கொன்னது உண்மைதான், ஆனா அவனா கொல்லல, அந்த சிவகாமி தான் தூண்டி விட்டு என்னை கொல்ல வச்சான். பல்லவனே, நீ உன்னை மன்மதன்னு நினைச்சிட்டு இருக்க, ஆனா என்ன செய்யறது, அந்த சிவகாமிக்கு உன் மேல ஆசை இல்ல, வறண்டு காஞ்சு எலும்பும் தோலுமா இருக்க அந்த புத்த பிக்ஷு மேலதான் அவளுக்கு ஆசை. நீ வரது தெரிஞ்சதும் அவதான் நாகநந்திய கூட்டிட்டு ஓடிட்டா. நான் குறுக்க நிப்பேன்னு என்னையும் சாகடிச்சுட்டா. எனக்காக நீ பழி வாங்குறதா இருந்தா சிவகாமிய பழி வாங்கு, அந்த புத்த பிக்ஷுவை ஒன்னும் செய்யாதன்னு சொன்னா. இந்த வார்த்தைகள் எல்லாம் பரஞ்சோதியோட காதுல கர்ண கொடூரமா விழுந்துச்சு. அதுக்கு மேல கேக்குறதுக்கு சகிக்காம, பெண்ணே அவங்க ரெண்டு பேரும் இப்ப எங்க எப்படி போனாங்க சீக்கிரம் சொல்லுன்னு சொன்னாரு. உடனே அவளோட திட்டம் பளிச்சிருச்சுன்னு நினைச்சு, கொல்லை முற்றத்து கிணற்றிலே இறங்கிப்பார், சுரங்க வழி அங்கே இருக்கிறது, சிவகாமியை பழிவாங்கு, ஞாபகம் இருக்கட்டும் என்று சொல்லி பேச்சை நிறுத்தினாள். அதோடு அவளுடைய மூச்சும் நின்றது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.